Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம் முன்னோர்கள் பின்பற்றிய பல ஆன்மீக விஷயங்களுக்கு பின் அறிவியல் ஒளிந்திருக்கிறது. அது தெரியாம நாம பல விஷயங்களை மறந்துவிட்டோம். அப்படிப்பட்ட முக்கியமான விஷயங்களை ஆன்மீக அறிவியல் என்று தொகுப்பாக நாங்கள் வெளியிட இருக்கோம். அதில் முதலாவதாக நாம் பார்க்க போகிறது தோரணம், அதாவது மாவிலை தோரணம். வீட்டில் விசேஷம் போதும், பண்டிகை போதும் ஏன் கட்டுறோம், அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் என்ன, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகு இது போலவே ஆன்மீக அறிவியல் பற்றிய பதிவுகள் வேணும்னா கமெண்ட்ல எஸ் என்று பதிவிடுங்கள். வீட்டில் நடக்கும் எந்த ஒரு சுபகாரியங்கள், சடங்குகள், பண்டிகைகள் ஆகட்டும், இல்லை கோவில் திருவிழாவாகட்டும், தமிழ்நாட்டில் மாவிலை தோரணம் இல்லாத ஒரு விழாவை நம்ம பார்க்கவே முடியாது. எதற்காக மாவிலைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோம், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஐதீகம் படி பார்த்தீங்கன்னா மாவிலையின் நுனியில் லட்சுமி தேவி வசிக்கிறாள் என்பதும், இதற்கு துர்தேவதைகள் வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுக்கும் சக்தியும் உண்டு என்பதுதான் ஐதீகம். நம் முன்னோர்கள் மாவிலை தோரணம் கட்டுவதை ஐதீகத்தையும் தாண்டி ஒரு அறிவியல் காரணத்தோடு தான் செய்துள்ளார்கள். இதற்கு முக்கிய காரணம் மா இலைகளுக்கு ஒரு சிறப்பு தன்மை உண்டு. மா இலைகள் மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட பிறகும் கரிமில வாயு, அதாவது கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு உயிர் வாயு ஆக்சிஜனை தரக்கூடிய ஆற்றலுடையது. எனவேதான் நம் முன்னோர்கள் மா இலைகளை வீட்டில் வாசல் கால்களிலும் மக்கள் அதிகமாக ஒன்று கூடும் இடங்களிலும் தோரணமாக கட்டி பயன்படுத்தினார்கள். மக்கள் வெளியிடும் கரிமில வாயு, அதாவது கார்பன் டை ஆக்சைடை இந்த மா இலைகள் தன்னுள் இழுத்து கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜனை வெளியிடும் சக்தியும் இந்த மாவிலைக்கு உண்டு. மாவிலை காற்றை சுத்தம் செய்து தூய்மைப்படுத்தி நமக்கு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். மாவிலை கொய்த பின்பும் வெகுநேரம் ஆக்சிஜனை வெளியிட்டு கொண்டுதான் இருக்கும். மாவிலை காய்ந்து உலர்ந்து விட்டாலும் கூட இந்த வாயுவை மாற்றும் சக்தி அதற்கு குறையாது. மாவிலை இதெல்லாம் தாண்டி கூட பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினியும் கூட. மாவிலையின் மேல் மஞ்சள் வைப்பதன் காரணம் என்னவென்றால் மஞ்சளும் ஒரு சிறந்த கிருமி நாசினி. மாவிலையையும் மஞ்சளையும் சேர்த்து வீட்டிற்குள் மங்களம் சேர்ப்பதுடன் நம்மை பாதுகாக்கவும் செய்யும். அதனால தான் அலங்காரத்துக்கு மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது மாவிலை. அதே போல நம் வீட்டில் ஏதேனும் வாஸ்து குறைபாடு இருந்தால் அதை முற்றிலும் நீக்கும் சக்தி மா இலைக்கு உண்டு என்று வாஸ்து வல்லுநர்கள் சொல்கிறார்கள். வாஸ்து கடவுள் மயனுக்கு உகந்த மரம் கூட பார்த்தீங்கன்னா மாமரம் தான். மாமரத்தின் 11 இலைகளை தோரணமாக வீட்டின் வாசல் கால்களில் கட்டுவது ஒரு வாஸ்து பரிகாரமாகவே வாஸ்து வல்லுநர்கள் சொல்வார்கள். இதை எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை நூலை மஞ்சளில் நனைத்து காய்ந்த பிறகு மஞ்சள் கயிற்றில் கோர்த்து ஒவ்வொரு இலைக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டு அதனை வீட்டு வாசல் கால்களில் தோரணமாக நாம் கட்ட வேண்டும். தோரணமாகத்தான் கட்ட வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. மா இலைகளை நம்ம கொத்தாகவும் மஞ்சள் நூலில் கட்டி மஞ்சள் குங்குமம் இட்டு வீட்டு வாசல் கால்களில் இருபுறமும் நம்ம தொங்க விடலாம். தோரணமாக கட்டும்போது 11 அல்லது 21 இலைகளை நாம் கோர்க்க வேண்டும். இப்போ உங்களோட வாசக்கால் வந்து ரொம்ப பெரிதாக இருந்தால் நீங்கள் 101 இலை கூட யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களோட வீட்டு விசேஷங்களுக்கு யூஸ் பண்ணும்போது கல்யாண மண்டபங்கள்லாம் கட்டணும்னா 1001 அந்த மாதிரி கூட நம்ம எடுத்து கட்டலாம். கொத்தாக கட்டும்போது இந்த ஒற்றைப்படை இரட்டைப்படையெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. ஏனென்றால் பறிக்கும்போது என்ன வருகிறதோ அதையே கட்டலாம். அதை எண்ணி பார்க்க வேண்டிய அவசியமில்லை கொத்தாக கட்டும்போது. ஆனால் இந்த மாவிலையை இப்படி அழகாக எப்படி நீங்கள் கோர்த்து கட்டணும் அப்படின்றத விளக்கமாக இன்னொரு வீடியோவாகவே எங்களோட இன்னொரு சேனல் எங்கள் வீட்டு சமையல்ன்ற யூடியூப் சேனலில் நாங்கள் விளக்கமாக ஒரு பதிவாக போட்டிருக்கோம். அதோட லிங்கையும் நாங்கள் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை பார்த்தும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மா இலைகள் பார்த்திங்கன்னா அனைத்து காலங்களிலும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாவிலையை நாம் பிளாஸ்டிக்கில் வாங்கி தோரணமாக கட்டினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. உண்மையான மாவிலை தோரணத்தை கட்டி வாழ்வில் வளம் பெற aalayam selveer சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்தி வணங்குறோம். நம் முன்னோர்கள் அனைத்தையுமே அறிவியல் கண்ணோடு பார்த்தார்கள். அதை தான் நாம் தெரிந்து கொண்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆங்கிலேயர்களிடம் நாம் அடிமைப்பட்டு இருந்த காலத்தில் இவை போன்ற பல விஷயங்கள் நமக்கு மறைக்கப்பட்டன. மேலும் நம் முன்னோர்களின் முன்னோர்கள் அனைத்தையும் வேதங்களாக கோட்பாடுகளாக நமக்கு தந்திருந்தார்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் நமக்கு இதனை பற்றி அறிவே இல்லாமலாக்க அவர்களின் கல்வி முறையினை கற்று தந்துவிட்டு போயிட்டாங்க. இந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் நாம் இது போன்ற நல்ல விஷயங்களை நம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இது நமது கடமையும் கூட. அதனால் இந்த பதிவை மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இந்த பதிவை பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஆன்மீக அறிவியல் தொகுப்புகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.